டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வான் ரொட்டை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வான் கம்பெனியை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டை வெட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வாழையோட்டக்கூடிய ரொட்டவேட்டருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிறம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஸ்வானில் நாற்பத்தி ரெண்டு கத்தி வாழையோட்டக்கூடிய ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் பவர் பவர்டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குவிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே